ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Sakthiyumnaanum இன்றைக்கி நம்ம வீட்லேயே ஈஸியான ஸ்டஃப் ஆலு பராட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கிட்டு மூணே மூணு உருளைக்கிழங்கு வச்சுக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள், உப்பு தேவையான அளவு போட்டு குக்கரில் வேக வச்சுக்கலாம். 4 விசில் கிட்ட விடுங்க, நல்லா சாஃப்டாக வேகணும். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கோட தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி தூளாக மசிச்சு வச்சுக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ மசிச்சு வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்டஃப் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்க வெங்காயம், நான் 2 வெங்காயம் சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருந்தேன். கருவேப்பிலை கொத்தமல்லியும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம அதை பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா சாஃப்டாக பிசையும் போது தான் நம்மளால் வந்து அந்த ஸ்டஃப் ஈஸியாக வச்சு நம்மளால் ஃபோல்ட் பண்ணி திரட்ட முடியும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எப்பயுமே நம்ம ரொட்டி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எண்டில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு ஊற வச்சுருங்க. 1 ஹவருக்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்சுருங்க. இப்போ கொஞ்சம் எடுத்து மாவை கையிலேயே தட்டிட்டு அதில் நடுவில் இந்த ஸ்டஃப்பை ஒரு ஸ்பூன் வச்சு அதை வந்து ஃபுல்லாகவே மூடிடுங்க. மூடிட்டு கோதுமை மாவில் நல்லா ஒத்தி எடுத்து திரட்டணும். திரட்டும் போது பார்த்து திரட்டுங்க. ஃபஸ்ட்டு டைம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் திரட்ட திரட்ட ஈஸியாகிடும், உங்களுக்கு பழகிடும். பார்த்து மாவெல்லாம் போட்டு திரட்டுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்டஃப்பு வெளியில் வராமல் எல்லா இடத்துலையுமே அது நல்லா படர்ந்து உள்ளே நல்லா இருக்கும். இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. ரொம்ப ஒல்லியாலாம் திரட்டாதீங்க, அதுக்குன்னு ரொம்ப தடிசாகவும் திரட்டக்கூடாது, வேகாது ரொட்டி. இப்போ என்ன பண்ணணும், திரட்டினதுக்கப்புறமா நம்ம வந்து தோசைக்கல்லை ஸ்டவ்வில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெயை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதில் இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க பராட்டாவை போட்டுக்கலாம். கொஞ்சம் வேவட்டும். இதே மாதிரி நம்ம ஸ்டஃப் பண்ணிட்டு வச்சுட்டு நம்ம திரட்டி திரட்டி போட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஏன் பரோட்டா சொல்கிறேன்னா, இது வந்து கோதுமை மாவு, அதனால் பரோட்டா சொல்லுவோம். மைதா மாவை பரோட்டா சொல்லுவோம். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.